சற்று சிந்தித்து பாருங்கள். உலகில் வேறெங்கும் இல்லாத விசித்திர உயிர் இனங்கள், அடர்ந்த காடுகள், வினோத பாறைகள், அழகான கடற்கரைகள் இவையெல்லாம் வேறெங்கும் இல்லைங்க, மடகாஸ்கர்களில் மட்டும்தான் காண முடியும். madagascar உலகில் நான்காவது பெரிய தீவு ஆகும். நாடுகள் அடிப்படையில் இந்தோனேசியாவின் அடுத்து இரண்டாவது பெரிய தீவு நாடு. 1800களில் ராணி ரனவலோனா மடகாஸ்கரை இரக்கமற்ற முறையில் ஆட்சி செய்தார். அம்போஹிமாங்காவின் ராயல் ஹில் 500 ஆண்டுகள் பழமையானது. இந்த தீவு நாட்டின் மேற்கில் ஒரு பெரிய பகுதியான Tsingy de Bemaraha strict nature reserve உள்ளது. ஒரு காலத்தில் கடற்கொள்ளையர்களின் புகலிடமாக இந்த ரிசர்வ் இருந்துள்ளது. இதன் காரணமாக 1700இல் கடற்கொள்ளையர்களின் தீவு என்றும் அழைக்கப்பட்டது. தற்பொழுது கடற்கொள்ளையர்களின் கல்லறை மிகவும் பிரபலமான இடமாக உள்ளது. கற்களால் ஆன காடு என்றும் அழைக்கப்படுகிறது. கூரான சுண்ணாம்பு பாறைகள் செங்குத்தாக உயர்ந்து நிற்கிறது. இந்த கூரான பள்ளத்தாக்குகளுக்கு இடையே ஆழமான பள்ளத்தாக்குகளும் குகைகளும் உள்ளன. இந்த இடம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாகும். மடகாஸ்கரின் பிரபலமான விலங்கு லெமூர். லெமூர் 100 இனங்கள் மற்றும் கிளை இனங்கள் உள்ளன. இந்த நாட்டின் தேசிய விளையாட்டு பேர்நக்கில். madagascar தீவின் மிகப்பெரிய மாமிச உண்ணி பாலூட்டியான ஃபோசாவின் தாயகமாகும். ஃபோசாவின் முக்கிய உணவு ஆதாரம் லெமூர். பௌபாப் மரங்களின் அவனிவு மெனாபை பிராந்தியத்தில் இந்த அற்புதமான இடம் அமைந்துள்ளது. வரிசையாக நிற்கும் பௌபாப் மரங்கள் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் பழமையானவை. rufas island சில 800 ஆண்டுகளுக்கும் மேலானவை என்று நம்பப்படுகிறது. இது மடகாஸ்கர்களின் மிகவும் பிரபலமான அடையாளங்களில் ஒன்றாகும். nosy be மடகாஸ்கரின் வடமேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு அழகான தீவு. அடர்ந்த வெப்பமண்டல காடுகள், வாசனை திரவிய தோட்டங்கள் மற்றும் லெமூர் காடுகள் ஆகிய சுவாரஸ்யமான இடங்கள் இங்கு அமைந்துள்ளன. Isalo national park இது மடகாஸ்கரின் தெற்கில் அமைந்துள்ள ஒரு அழகிய தேசிய பூங்கா. மடகாஸ்கரின் கிராண்ட் கேனியான் என்று அழைக்கப்படுகிறது. நீலக்குளம் மற்றும் கருப்பு குளம் போன்ற இயற்கை நீச்சல் குளங்கள் இங்கு மிகவும் பிரபலமானவை. இங்குள்ள மக்கள் 1300 ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். பழங்குடி மக்கள் மடகாசி என்று அழைக்கப்படுகிறார்கள். 13ஆம் நூற்றாண்டின் ஆய்வாளர் மார்க்கோ போலோவால் madagascar என்ற பெயர் உருவானது. உலகின் ஏழ்மையான நாடு 10வது இடத்தில் உள்ளது. 1960இல் பிரான்சிடமிருந்து சுதந்திரம் பெற்றது. பிலிபர்ட் சிரனானா முதல் ஜனாதிபதி ஆவார். விண்வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது சிவப்பு நிறத்தில் தெரிவதால் madagascar பெரிய சிவப்பு தீவு என்று அழைக்கப்படுகிறது. மொராங்கி மடகாஸ்கரின் பாரம்பரிய தற்காப்பு கலையாகும். madagascar வெண்ணிலாவிற்கு பிரபலமானது. உலகில் ஐந்தாவது பெரிய பவளப்பாறைகளை கொண்ட நாடு தி கிரேட் ரீஃப் என்று அழைக்கப்படுகிறது. தென்மேற்கு கடற்கரையில் 450 கிலோமீட்டர் தொலைவில் பரவியுள்ளது.
ambohimanga royal hill 15 மற்றும் 19ஆம் நூற்றாண்டுகளுக்கு மத்திய காலத்தை சேர்ந்த அரச நகரம். இது புனித இடங்களில் ஒன்றாகும். மணல், குண்டுகள், முட்டையின் வெள்ளைக்கரு ஆகியவற்றிலிருந்து தயாரிக்கப்பட்ட சிமெண்டால் கட்டப்பட்ட ரோவா என்ற கோட்டையும் இதில் அடங்கும். ரோவோ கோட்டையின் வெளிப்புற சுவர் கட்ட 16 மில்லியன் முட்டைகள் பயன்படுத்தப்பட்டன. அட்சினானானா மழைக்காடுகள் கிழக்கு பகுதியில் 6 தேசிய பூங்காக்களை கொண்டுள்ளது. 80% மக்கள் 2023 கணக்கின்படி வறுமை கோட்டில் வாழ்கின்றனர். ஃபெனோரோனா என்பது மடகாஸ்கரில் கண்டுபிடிக்கப்பட்ட விளையாட்டு. இது Africa வின் தென்கிழக்கு கடற்கரையில் இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள ஒரு தீவு நாடு ஆகும். இப்படி இயற்கையின் விசித்திரமான படைப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ள madagascar ஒரு தனித்துவமான தீவாக விளங்குகிறது.